ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் இல்லை, நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, நீங்கள் இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து லைவில் கமெண்ட்ஸ் பண்ணி கேட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணி கேட்டாங்க. ஏன்னா இந்த காலத்தில் வந்து நிறைய பேர் டவுன் சைடில் எல்லாருமே வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. நாங்கள் இருக்கிறது வந்து பாண்டிச்சேரி, கொஞ்சம் கிராமந்தான். நாங்கள் இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா சொல்கிறாரு. சொல்லு மாமா.
அது
நாம் இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடான்னு கேட்குறாங்க.
ஆ.
நாம் இருக்கிறது என்ன வீடு?
என்ன எந்த வீடாக இருந்தால் என்ன அம்மானு நிம்மதி எங்கே கிடைக்குதோ அங்கே இருக்கிற வீட்டில் இருந்தால் எல்லாம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். சொந்த வீடு தான்.
சொந்த வாடகை வீட்டில் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்?
ஆ.
அதுக்கு வந்து நிறைய வருமானம் வேணும்ல.
என்ன சொல்லுங்க?
வாடகை வீட்டுக்கு வந்து நிறைய வருமானம் வேணும்ல.
அதுக்கு
வருமானம் தான் வாடகை வீட்டுக்கு வருமானம் கொடுத்துன்னு இருக்க முடியும். இப்போ நீ இருக்கிறது சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் வீடு வந்து சொந்த வீடுன்னு சொல்ல முடியாது, வாடகை வீடுன்னு சொல்ல முடியாதுங்க.
ம்.
ஏன்னா வந்து நாங்கள் இருக்கிற சூழ்நிலை அப்படி. இந்த வீடு வந்து எங்களுக்கு இன்னொருத்தவங்க கட்டி கொடுத்தாங்க. அதனால் அவங்க நாங்கள் தான் கட்டி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டு வராங்க.
ம்.
அதனால் இது வந்து சொந்த வீடா வாடகை வீடான்னு சொல்லிட்டு இதனுடைய முழு டீட்டெயிலை நாளைக்கு ஒரு வீடியோவாக போடுறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய்.